Hello friends, welcome to my channel. நான் உங்க சூரஜ். இந்த கதை நடந்ததா சொல்லப்படுறது வடநாட்டில். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இமயமலை பக்கத்தில் ராஜ்குமார் அப்படின்னு ஒரு நபர் இருந்தார். அவருக்கு ட்ரக்கிங்னா ரொம்ப பிடிக்கும். அதாவது மலை ஏறுறது, இந்த காடு மலைகள் சுத்துறது, புது புது கிராமங்களை கண்டுபிடிக்கிறது, இதில் அவர் ரொம்ப ஆர்வமாக இருந்தார். அப்படி இருக்கும்போது இமயமலை பக்கத்தில் அவர் இதுவரைக்கும் போகாத ஒரு இடத்துக்கு போனார். அந்த இடத்துல ஒரு பெரிய காடு வந்தது. அந்த காட்டை தாண்டி ரொம்ப தூரம் நடந்து போனாரு. சுமார் நாலு மணி நேரம் நடந்து போயிருப்பாரு. அவரு கையில இருக்கிற சாப்பாடும் தண்ணியும் தீந்து போச்சு. அவருக்கு பசியும் தாகமும் அதிகமாக ஆரம்பிச்சுது. இதனால என்ன பண்றது அப்படின்னு தெரியாம நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அப்போ தூரத்துல ஒரு மனுஷ நடமாட்டத்தை பார்த்தாரு. இதை பார்த்த உடனே ராஜ்குமாருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அவருக்கு எதிராக நடந்து வந்துகிட்டு இருந்தது ஒரு பொண்ணு. அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு ரொம்ப பழைய கல்ச்சர்ல இருக்கிற மாதிரி இருந்தது. பக்கத்துல வரும்போது தான் ராஜ்குமார் கவனிச்சாரு, அந்த பொண்ணு கையில எதுவுமே இல்லை, வெறும் கையை வீசிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தா. இவகிட்ட சாப்பாடோ தண்ணியோ கேட்கறது வேஸ்ட் அப்படின்னு நினைச்சாரு ராஜ்குமார். அந்த பொண்ணு ராஜ்குமார் கிட்ட நேரா வந்து கேட்டா, உங்களுக்கு பசிக்குதா, உங்களைய பார்த்தாலே ரொம்ப களைப்பா இருக்குது அப்படின்னு. ராஜ்குமார் உடனே தலையாட்டினான், ஆமா எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு. சரி வாங்க, எங்க கிராமம் இங்க இருந்து பத்து நிமிஷம் தான், நம்ம எங்க கிராமத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனா அந்த பொண்ணு. ராஜ்குமார் அந்த பொண்ணுகிட்ட கேட்டாரு, உன் பேர் என்னன்னு. அந்த பொண்ணு சொன்னா தானா அப்படின்னு. கடைசியா அவங்க ஒரு சின்ன கிராமத்துக்குள்ள போனாங்க. அந்த கிராமத்து பேரு பிண்டான் அப்படின்னு சொன்னா தானா. தானா வீட்டுல மொத்தம் பதினேழு பேர் இருந்தாங்க. அவங்க பதினேழு பேருமே ராஜ்குமாரை விழுந்து விழுந்து கவனிச்சாங்க. ராஜ்குமாருக்கு வேண்டிய சாப்பாடு தண்ணி எல்லாமே கொடுத்தாங்க. அதுலயும் தானாவுடைய தாத்தா ராஜ்குமார் கிட்ட ரொம்ப நல்லாவே பழகுனாரு. அவரு பழைய கதைகள்லாம் சொன்னாரு. ஆக மொத்தம் ராஜ்குமாருக்கு அந்த ஊரும் அந்த குடும்பத்துக்காரங்களையும் ரொம்பவே பிடிச்சி போச்சு. அப்போ திடீர்னு அந்த ஊர்ல இருந்து கொட்டு மேல சத்தம் இதெல்லாம் கேட்டுச்சு. உடனே ராஜ்குமார் தானா கிட்ட கேட்டான், இது என்ன சத்தம் அப்படின்னு. அதுக்கு தானா சொன்னா, இன்னைக்கு எங்க ஊர்ல பலி திருநாள் அப்படின்னு. பலியா, எதை பலி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டான் ராஜ்குமார். அதுக்கு தானா சொன்னா, எங்க ஊர்லயே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு காளமாட்டை இன்னைக்கு நாங்க பலி கொடுப்போம். தானாவுடைய தாத்தா ராஜ்குமார் கிட்ட சொன்னாரு, கண்டிப்பா நீ இன்னைக்கு இங்க நைட்டு தங்கி அந்த திருவிழால கலந்துக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ராஜ்குமாருக்கும் அந்த ஊர்ல இருந்து வர்றதுக்கு பிடிக்கல. அதனால சரி நான் இன்னைக்கு இங்கேயே தங்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. தானா ராஜ்குமார் கிட்ட சொன்னா, வாங்க எங்க ஊரை சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு. ராஜ்குமாரும் தானா கூட போனாரு. ஒரு பாறையில உட்காந்து ராஜ்குமாரும் தானாவும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில மணி ஏழும் ஆச்சு. ராஜ்குமார் யோசிச்சாரு, இந்த கிராமம் ஃபுல்லா பழைய கல்ச்சர்லயே இருக்குது, ஆனா முன்ன பின்ன தெரியாத எங்கூட இந்த பொண்ணு ரொம்ப நேரம் பேசுறதுக்கு வீட்லயும் விடுறாங்களே அப்படின்னு.
அப்புறம் யோசிச்சாரு, அப்பாவி ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு. தானா சொன்னா வாங்க பலிக்கு நேரமாச்சு அப்படின்னு. ராஜ்குமாரும் தானா கூட போனாரு. சொன்ன மாதிரியே ஊருக்கு நடுவுல ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான காளமாடு நின்னுகிட்டு இருந்தது. அப்போ ராஜ்குமார் தானா கிட்ட கேட்டாரு, எதுக்காக இந்த காளமாட்டை பலி கொடுக்குறீங்க அப்படின்னு. அதுக்கு தானா சொன்னா, இந்த மாதிரி பலி கொடுத்தா தான் எங்க ஊர்ல நெல் வயல் எல்லாமே செழிக்கும், நல்லா மழை பெய்யும், ஊர் மக்கள் எல்லாருமே சுபிக்ஷமா இருக்க முடியும் அப்படின்னு. ராஜ்குமார் சொன்னாரு, நான் நான் வெஜிடேரியன் தான், ஆனா எங்க ஊர்ல சில இடங்கள்ல மாடு வெட்டுறதுக்கு தடை செஞ்சிருக்காங்க, அதனாலலாம் பரவாயில்ல, நானும் பீஃப் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொன்னாரு ராஜ்குமார். தானா சொன்ன மாதிரியே அந்த பெரிய காளமாட்டை பலி கொடுத்தாங்க. ஊர்ல மொத்தம் இருநூறு பேர் இருந்ததுனால எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பீஸ் தான் கிடைச்சது. அதுல பெரிய பீஸா எடுத்து சாப்பிட்டாரு ராஜ்குமார். அந்த மாதிரி ஒரு டேஸ்டான கறியை இது வரைக்கும் ராஜ்குமார் தன்னுடைய வாழ்க்கையில சாப்பிட்டதே இல்லை. ராஜ்குமார் தானாவுக்கு நன்றி சொன்னாரு. தானா சொன்னா சரி போய் படுங்க அப்படின்னு. அந்த ஃபங்க்ஷன்ல ராஜ்குமார் சுத்தியும் முத்தியும் பார்த்தாரு. ஆனா அங்க தாத்தா எங்கேயுமே இல்லை. ராஜ்குமார் தானா கிட்ட சொன்னாரு, நான் தாத்தா கூட போய் படுத்துக்கிறேன், தாத்தா எங்க அப்படின்னு. தானா சொன்னா தாத்தா நேரத்திலேயே தூங்கிட்டாரு அப்படின்னு. ராஜ்குமார் சொன்னாரு, பரவாயில்ல நான் தாத்தா பக்கத்துல போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு. தானா சொன்னா, இல்ல உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல போய் படுத்துக்கோங்க, தாத்தாவா அப்புறமேல் பாத்துக்கலாம் அப்படின்னு. ராஜ்குமார் நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்தாரு. அடுத்த நாள் அவரு எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷான உடனே அவருக்கான சாப்பாடு அவரை தேடி வந்தது. நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ராஜ்குமார் கேட்டாரு, தாத்தா எங்க அப்படின்னு. தாத்தா பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போயிருக்காரு அப்படின்னு சொன்னா தானா. சரி நான் கிளம்புறேன், தாத்தா கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னா ராஜ்குமார். அந்த நேரத்துல தானாவுடைய அம்மா ராஜ்குமார் கிட்ட வெள்ளை கலர்ல ஏதோ ஒரு பீஸை கொடுத்தாங்க. இது என்னன்னு கேட்டா ராஜ்குமார். அதுக்கு தானாவுடைய அம்மா சொன்னாங்க, இதை எப்பவுமே உங்க கூட வச்சிருந்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு. ராஜ்குமாரும் அங்கிருந்து பிரியாவிடை வாங்கிட்டு வந்தாரு. ராஜ்குமார் போகும்போதே மனசுக்குள்ள யோசிச்சுட்டு வந்தாரு, ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் இந்த கிராமத்துக்கு வரணும், இங்க இருக்கிற மக்களை எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சாரு. ராஜ்குமார் தான் நினைச்ச மாதிரியே ஒரு வாரம் கழிச்சு அந்த இடத்துக்கு வந்தாரு. அதுக்குள்ள நேரம் இருட்டிருந்தது. அன்னைக்கு முழு பௌர்ணமி. தானாவை முதல் முதல்ல சந்திச்ச இடத்துல வந்து நின்னாரு ராஜ்குமார். ஆனா அங்க வழிகள்லாம் மாறி இருந்த மாதிரி இருந்தது. ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு திரும்பி அதே இடத்துல வந்து நின்னாரு ராஜ்குமார். அப்போ அந்த வழியா ஒருத்தர் ஸ்கூட்டர்ல வந்துகிட்டு இருந்தாரு. அவரை தடுத்து நிறுத்தினாரு ராஜ்குமார். அவர்கிட்ட இந்த பிண்டான் அப்படிங்கிற கிராமம் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டாரு ராஜ்குமார். அதை கேட்ட உடனே அந்த ஆள் ஃபர்ஸ்ட் ஷாக் ஆனாரு. அதுக்கப்புறம் சொன்னாரு, பிண்டான் அப்படிங்கிற கிராமமெல்லாம் இந்த ஏரியால கிடையாது அப்படின்னு. இல்லைங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நான் அந்த கிராமத்துல தங்கினேன், அந்த கிராமம் இங்கிருந்து பத்து நிமிஷம் நடக்கிற தூரத்துல தான் இருக்குது அப்படின்னு சொன்னாரு ராஜ்குமார். உடனே அந்த ஸ்கூட்டர்ல வந்தவர் சொன்னாரு, முதல்ல நீங்க என் வண்டியில ஏறுங்க, எங்க கிராமத்துக்கு போலாம், நாளைக்கு அந்த கிராமம் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ராஜ்குமாரும் வழி தெரியாததுனால மனசில்லா மனசோட அவர் பின்னாடி ஸ்கூட்டர்ல ஏறி உக்காந்தாரு. அங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆள் கேட்டாரு, அந்த இடத்துல தானான்னு சொல்லி ஒரு பொண்ணை பார்த்தீங்களா அப்படின்னு. ஆமா கரெக்டு, தானாங்கிற பொண்ணை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாரு ராஜ்குமார். அந்த பொண்ணு பிண்டான் அப்படிங்கிற கிராமத்துக்கு உங்களையே கூட்டிட்டு போனாளா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஆமா ஆமா கூட்டிட்டு போனா அப்படின்னு சொன்னார் ராஜ்குமார். ஆமா நீங்க சொல்றது எல்லாமே உண்மை, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டான் ராஜ்குமார். அந்த ஆள் மறுபடியும் அடுத்த கேள்வியை கேட்டாரு, தானாவுடைய அம்மா உங்களுக்கு வெள்ளை கலர்ல ஒரு பொருள் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி. ஆமா கொடுத்தாங்க, ஆனா அந்த பொருள் இப்போ உங்ககிட்ட இருக்காது, நீங்க எவ்வளவுதான் பத்திரமா வச்சாலும் அந்த பொருள் இப்போ உங்ககிட்ட இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சொன்ன மாதிரியே ராஜ்குமார் தன்னுடைய பேக்ல அதை பத்திரமா வச்சிருந்தாரு. ஆனா இப்போ அதை காணோம். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு ராஜ்குமார். அதுக்கு அந்த ஆள் சொன்னாரு, எனக்கு தெரிஞ்சவங்க மூணு நாலு பேருக்கு இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஆனா நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி நடக்குது. ஒரு ஸ்ட்ராங்கான காளமாட்டை வெட்டினாங்களே அது வேற யாருமே கிடையாது, தானாவுடைய தாத்தா தான் அப்படின்னு சொன்னாரு அவரு. உடனே ராஜ்குமார் சொன்னாரு, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு. அப்போ அந்த ஆள் கேட்டாரு, உங்ககிட்ட இருக்கிற அந்த பொருள் காணாம போன விஷயம் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி. இதை கேட்ட உடனே ராஜ்குமாருக்கு கொஞ்சம் லாஜிக்கா பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர்த்த விசாரிச்சாரு ராஜ்குமார். அவங்க எல்லாத்துக்குமே இதே அனுபவம் தான் நடந்திருக்குது. ஆனா நாலு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இது நடந்திருக்குது. இந்த சம்பவம் நடந்து நாலு வருஷம் முடிஞ்சுது. அதே ரோட்ல ஒருத்தர் நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. தானா அவரை கூட்டிட்டு அவருடைய கிராமத்துக்கு போய்கிட்டு இருந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.